கால் யுத்தத்தால பாதிக்கப்பட்டது.
நீங்க முன்னாள் போராளி.
ஓ, அப்ப அதால
இப்போ நான் வந்து இயக்கத்தில் இருந்த இந்த தடுப்பில் இருந்தேன்னா
அவ இதை எடு எடு மேசையால் எடு, நீ எடு ரெண்டு தூக்கி வீசி விட்டான்.
கடிதத்தை தூக்கி மூஞ்சில எறிஞ்சவா.
அவ்வளோத்தையும் லேண்ட் ஆஃபீஸர் தூக்கி வீசி.
அனைவருக்கும் வணக்கம். முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட இந்த பாதிக்கப்பட்டவர்கள் இன்றைய தினம் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் துளசிங்கம் திலீபன் அவர்களது அலுவலகத்துக்கு தேடி வந்திருக்கிறார்கள்.
எங்களோட ஆவணத்தை பார்வையிடாம எதையுமே உதாண்டாமல் எங்களை வெளியில போக சொல்லி இதை கொண்டு போங்க, இதை கொண்டு போய் எங்களை நாங்கள் இதாண்டிட்டோம், இதை இனி நீங்கள் முடிவு நான் எங்களை கொண்டு செய்யலாம், நீங்கள் இது சம்பந்தமாக நீங்கள் காணியால் வெளிக்கிடத்தான் வேணும், இதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலாம், நீங்கள் அரச காணியை அத்துமீறி பிடிச்சு வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி 71ஆம் ஆண்டு தரப்பட்ட அனுமதி பெர்மிட்டும் அதுக்கு இருக்குது,
உங்கள்கிட்ட 71ஆம் ஆண்டு வந்து அனுவல் பெர்மிட் ஆவணம் இருக்கு,
ஆவணம் இருக்குது, மாவட்ட செயலாளர் கடிதம் இருக்குது, எல்லாம்
ஆனா இதை எதுவுமே பார்க்காம ஃபைல் என்ன செய்ய தூக்கி வீசினாங்க.
ஆபீஸ் வீசி தான் இருந்தது.
இப்ப நீங்க இது பயிற்சியாக செய்யறீங்க, இந்த போட்டோஸ் எல்லாம் இருக்கு, இதுதான் அந்த படங்கள் என்ன
ஓ, செய்யற காணி ஓ இருக்கு. படம் உளுந்து கோப்பி பயிர் போடுற காணி.
இப்ப செஞ்சு கொண்டு வாரீங்க.
ஓ, இப்ப செஞ்சு கொண்டு 5 வருஷமா இதே காணியை வெறும் காடா இருந்ததை வெட்டி அரச காணியை தான் வெட்டி துப்புரவு செய்கிறான்.
இதுதான் உங்களோட சீவனோபாயம்.
இதை வேற ஒரு நிறுவனக்காரருக்கு இந்த காணியை கொடுத்துருக்கிறான். கொடுத்து அவை 2 மாதமா இப்ப வந்து எலும்பு எலும்பு அருகண்டப்படுத்தி கொண்டு இருக்கிறான். மன உளைச்சலுக்கு உள்ளாகி கொண்டு இருக்கிறான்.
வேறொரு நிறுவனம் நீங்க காணி இல்லாம சீவனோபாயம் செய்யறதுக்கு கஷ்டப்பட்டு உளுந்து இதெல்லாம் போட்டு உங்களோட வாழ்க்கை தரத்தை கொண்டு போய் கொண்டு இருக்க வேறொரு நிறுவனத்துக்கு இதை வந்து லீஸ்ல அவங்க இப்ப கொடுத்து கொண்டு உங்களை எலும்ப சொல்லி சொல்றாங்க.
ஓ, கொடுத்துருக்காங்க. எலும்ப சொல்றாங்க. நான் எலும்ப மாட்டேன்னு சொல்றேன்.
இதை விட்டா உங்களுக்கு வேற சீவனோபாயம் இல்லை.
வேறு சீக்கிரம் எனக்கு 4 பொடிகள் படிக்கிறாங்க, எல்லாம் 18 வயசுக்கு கீழ்பட்டார்கள். அப்ப எனக்கு தொழில் தெரியாது, கால் யுத்தத்தால பாதிக்கப்பட்டது.
நீங்க முன்னாள் போராளி.
ஓ, அப்ப அதால இந்த கால் ஜலன்சா தூக்க இயலாது. மண்வெட்டியால நாங்களா கொத்தி துப்புராக்கி தான் இந்த 3.5 ஏக்கர் காணியை துப்புரவாக்கி நான் உளுந்து கொத்தி தான் விதைக்கிறேன். யாரத்துக்காக வேண்டி இந்த காணியை குத்தகை அடிப்படையில் எனக்கு தந்து உதவுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ நான் வந்து இயக்கத்தில் இருந்த இந்த தடுப்பில் இருந்தேன்னா தடுப்பில் இருந்து வந்து எந்த சுய இதால் எந்த கைகளால் மனித வலுவால் மட்டுமே அதை துப்புரவு செய்து நான் இப்போ 2020 ஃபுல்லாக எல்லாம் துப்புரவு செய்த பிறகு வைஃபின்ற பேரில் லீஸ் அடிப்படையில் காணி கோர் நான் டிஎஸ் ஆஃபீஸுக்கு அதுக்குரிய ஆவணமும் இருக்குது, ஜிஎஸ் உறுதிப்படுத்தி அந்த துண்டு இருக்குது. அப்போ அதுக்கும் எனக்கு தெரியல. பிறகு அப்போ இருந்த ஏஜிஏ ஜிஎஸ்ஆல் தரப்பட்ட சான்றிதழ் கூட இருக்குது. 2017 வீட்டு திட்டத்தில் 3ஆம் இடம் சொல்லி பிரதேச செயலாளர் முதல் இருந்த 2017ஆம் ஆண்டு இருந்த பிரதேச செயலாளரால் முள்ளியாலையில் வச்சு சான்றிதழும் தந்தவை. அப்போ அந்த இருந்த ஜிஎஸ் ஏஜிஎம்ஆர் எல்லாம் வந்து எங்களை விவசாயத்தை ஊக்குவிச்சு கொண்டா இருந்தவை. ஆனால் இவ வந்து திடீரென்று இப்போ வந்து இத்தனை வருஷமாக நான் செய்ய பண்ணி கொண்டிருந்த இது தென்னம்பிள்ளை இருக்குது, கஜு இருக்குது, கமுகு மற்ற உளுந்து மற்றும்படி எல்லா மரக்கறி பயிர் அனைத்தும் நான் செய்து கொண்டு தான் வரேன் தொடர்ந்து. இப்போ திடீரென்று வந்து காணியை விட்டு எழும்ப சொல்லினோம். ஆனால் அயலுக்க முழு பேருக்கும் காணி இருக்குது. அவையும் வந்து எங்களோட துப்புரவாக்கினார்கள்லாம் அவைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விட எனக்கு பின்னால் காடாக இருக்குது. அந்த காணி பின்பக்கமும் வந்து லீஸுக்கு கனவேரே கொடுத்துருக்கணும். இப்போ நீங்கள் துப்புரவாக்குங்க, நான் லீஸுக்கு போட்டு தரலாமண்டு. ஆனால் எனக்கு மட்டும் அப்படி இது எழும்ப சொல்லி உத்தரவு போட்டிருக்கணும். அப்போ அதுக்கு 2023 8ஆம் மாதம் 21ஆம் தேதி ஏச்சிஏட்ட போனேன் நான் ஆஃபீஸுக்கு. அப்போ இந்த தடுப்பில் இருந்த ஐசி டாக்குமெண்ட்ஸை அவலாங்கொண்டு இப்போ லீஸ் அடிப்படையில் என்றாலும் இந்த காணியை தர சொல்லி கடிதம் எழுதி கொண்டு போய் கேட்க, பொன்னம்பலம் கிருஷ்ணமூர்த்தியா உங்களுக்கு எழும்ப சொல்லியில் ஒட்டி இருக்கு, வெளியேறுங்க, இது சரி வராது, நான் கோர்ட்டில் சந்திப்போம் அண்டு வெளியே வெளியே போண்டு உடனே கலைச்சி போட்டோம். அப்போ எங்களுக்கு கதைக்கிறதுக்கு இப்போ பல அதிகாரி மேல்கிட்ட போய் கதை கேட்கல, வாங்கோ இருங்கோ என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டு தான் இருந்தோம். ஆனால் இவ அப்படி இல்லை, ஒரு சொறி நாயை வீட்டுக்கு வந்தால் எப்படி வே பண்ணி நாங்கள் கலைப்போமோ அதே போல தான் எங்களை எந்த மரியாதை எந்த சுய இது எதுவுமே இல்லாமல் ஒரு நாயை கலைச்ச மாதிரி தான் கலைச்சவ. ஒரு காணி உத்தியோகத்தரும் அப்படித்தான். அப்போ நாங்கள் உடனே கேட்டு நான் அதிலேயே வச்சு சரியம்மா நாங்கள் எழுதி தாரோம், இப்போ காணியை விடுறேன்னு எழுதி தாரோம், ஆனால் இதை வச்சுக்கொண்டு நீங்கள் இதை வேறு யாருக்கும் கொடுத்துருவீங்க, அப்போ எனக்கு இந்த வாழ்வாதார பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி கேட்க உடனே சிஓ நிசாந்த் ராசதுரை நிசாந்தன் சொல்கிறார், ஓ நாங்கள் வேறு யாருக்கும் தான் கொடுப்போம், நீங்கள் எழும்பத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு அது என்னன்னு சொல்றேன்னு தெரியல, அப்படி ஒரு அதிகாரமா, அதாவது ஹிட்லர் ஆட்சி போலதான் இவே வந்து நடந்து கொண்டிருக்கணும்.
நான் நிஷாந்தினி, மாங்குளத்திலிருந்து வந்திருக்கிறேன். எனக்கு 2016ஆம் ஆண்டு குடியிருக்கிறதுக்கு தந்த ஜிஎஸ், அப்போது இருந்த ஜிஎஸ் சண்முகராச அவர்களால் காணி அரை ஏக்கர் வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட நிலையில் பிறகு அந்த காணியில நான் இவ்வளவு காலம் 2016ல இருந்து பராமரித்து அந்த காணி நாலு பக்கம் வேலியெடுத்து கடன், லோன் கடன் எடுத்து தான் வேலி அடைச்சு அதுக்குள்ள விவசாயம் மழை நேரத்துல மழை நேரம் மட்டும் இல்லாம வீட்டு தோட்டம் செய்து நெல், பெரும்பயிரான நெல் உளுந்து போன்றவை விதைச்சு அதுல வர வருமானத்தை வச்சுதான் குடும்பத்தை வழி நடத்தி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு அந்த காணியை விட்டு ஏஜேபிஎஸ்ஆல் பிரதேச செயலகத்தால எழும்ப சொல்லி அறிக்கை விட்டிருக்கிறோம். விட்டும் நான் போய் கதைக்க, நானும் என்ன மனுஷனும் ரெண்டு பிள்ளைகளும் போய் கதை கேட்க கடிதத்தை தூக்கி மூஞ்சில எறிஞ்சவா, என்னோட கதைக்கிறது கொண்டு இல்லை, நீங்கள் போற இடத்துல போய் பாருங்க, நான் கதைக்க மாட்டேன், வெளியில போங்கன்னு சொல்லி துரத்தி விட்டவா. அதே மாதிரி ஜி பக்கத்துல எல்லோ நின்றவர், எல்லோன்னு சொன்னவர், நான் இப்ப இந்த காணியை அரச காணியை எடுத்து நான் டோசரை போட்டு இடிச்சு வேலிக்கட்டையெல்லாம் கொண்டு போய் ஒதுக்குவேன்னு சொல்லி சொன்னவர். அதுல வச்சு பேசினவே வெளியில போச்சுன்னவே நாங்க வெளியில வந்திருக்கோம். எனக்கு வாழ்வாதார காணி என்று இருக்கிறது அந்த ஒரு காணி மட்டும்தான். வாழ்வாதாரத்துல அதுவும் 3/4 ஏக்கர் காணி வாழ்வாதாரமா இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. என்னட்ட வாழ்வாதார காணியை நாங்க கொடுத்துட்டு எங்களால ஒன்றுமே செய்யல சார். வேற வாழ்வாதாரம் வந்து ஜிஎஸ் ஆஃபீஸாலேயோ ஏடிஓவாலேயோ எதுவுமே தெரியல. எனக்கு அந்த காணி வேணும் சார். இந்த காணி எல்லா இடம் திரிஞ்சு ஜனாதிபதி செயலத்தால வந்த கடிதத்துக்கு கூடி இன்று வரையும் அவாவால முடிவு வரையில, பதில் முடிவு ஒன்றுமே வரையில. எனக்கு அந்த காணி வேணும். அதுக்காண்டி திலீபன் சார்கிட்ட வந்து நான் கடைசியா வந்திருக்கோம். எங்களுக்கு முடிவு வேணும், தீர்ப்பு வேணும், தீர்வு வேணும், எங்களுக்குரிய காணி எங்களுக்கு வேணும்.
உண்மையிலே இதுக்கு மேலதிகமா நாங்கள் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் முன்னாள் போராளிகள். யுத்தத்தால இப்ப அவங்க நீண்ட நேரம் நிக்க கூட முடியாது, இந்த அண்ணனுக்கெல்லாம் நிக்க கூட முடியாது. ஜனாதிபதி அவர்களோட ஒரு உத்தரவு விட்டிருக்கிறார். மக்கள் தங்கள் விளைநிலங்களாக பயன்படுத்தி வந்த காணிகளை மக்களுடைய பாவனைக்கு கொடுப்பதற்கு அரசு அதிகாரிகள் அதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு வடபகுதிக்கான பல்வேறுபட்ட விஷயங்களின் போது ஸ்பெஷலாக விசேட அறிவித்தலை ஜனாதிபதி விடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இங்க அந்த காணி கொடுக்கிறதுக்கு அவர்களுக்கு மனமில்லை. அடுத்தது போகின்ற டிஎஸ் ஆபீஸுக்கு போற நேரம் அங்கிருந்த அதிகாரிகள் ஒரு